Tamilaga Vetri Kazhaga தலைவர் விஜய் இன்று எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தகத்தை வெளியிட்டு chennai யில பேச இருக்காரு. அந்த விழா இன்னும் கொஞ்ச நேரத்துல தொடங்க போகுது. இந்த நிலையில அந்த இடத்துல பயங்கரமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. நுழைவு சீட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுக்குமே கிட்டத்தட்ட பனிரெண்டு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கு. ஏன் இவ்வளவு நிபந்தனைகள், அங்க இருக்கக்கூடிய ஏற்பாடுகள், என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கறதெல்லாம் விரிவாக பார்க்க போறோம். ஏன் இதை பார்க்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது, கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பனையூரில் வைத்து chennai டிபி சத்திரம் பகுதியில வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களை வரவழைத்து பனையூர்ல வச்சு அவங்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குறாரு. இது சமூக வலைதளங்கள்லையும் சரி அரசியல் வட்டத்திலையும் பெரும் பேசு பொருளானது. நிவாரண உதவி தர்றீங்கன்னா நீங்க தானே சார் அங்க போகணும், அவங்களை இங்க வர வைக்கிறது எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு. களத்துக்கே வராம இருந்தா ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்ணிருக்காரு அப்படின்னு எல்லாம் தொடர்ந்து சொல்லப்பட்ட நிலையில விஜய் தரப்பிலிருந்தும் விஜய்க்கு ஆதரவாகவும் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் மாதிரியான ஒரு ஸ்டார் களத்துக்கு வந்தாங்க அப்படின்னா அது அந்த பகுதியில மேலும் அசௌகரியமான சூழலை தான் ஏற்படுத்தும். போலீசாருக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி இடையூறு இருக்கும். வெள்ளத்தால பாதிக்கப்படாதவங்களுமே கூட விஜயை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஆர்வத்துல அந்த பகுதிக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நிவாரண உதவி கூட முறையாக கிடைக்க வேண்டியவர்களுக்கு கிடைக்காமல் போய் சேரும். இதெல்லாம் யோசிச்சுதான் அவர் வரல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு சூழல்ல ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பு இருந்தே பிளான் பண்ணப்பட்ட chennai மாதிரியான ஒரு பெருநகரத்துல நகரத்தினுடைய மையத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்டடத்துல இன்னைக்கு இந்த விழா நடக்க போகுது. இந்த விழா தான் மாநாட்டுக்கு பிறகு விஜய் பங்கேற்கக்கூடிய முதல் மேடையாக இருக்கு. இந்த இடத்துல விஜய் அரசியல் பேச மாட்டாரு அப்படின்னாலுமே கூட அம்பேத்கர் குறித்தும் சமூக பிரச்சனைகள் குறித்தும் என்ன பேச போறார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதே போல இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே சமூக செயற்பாட்டாளர்களாகவும் தொடர்ந்து ஊடகத்திலும் ஏதோ ஒரு துறையிலும் சிறந்து விளங்குபவர்கள், ஏற்கனவே புத்தகங்களை எழுதியவர்கள், எழுத்துக்கு அறிமுகமானவர்கள். இப்படி ஒரு அறிவார்ந்த சமூகத்தின் மத்தியில் விஜய் என்ன பேச போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த நிலையில தான் இப்ப யாருனாலும் இந்த ஈவெண்ட்டுக்கு போகலாமா, மாநாட்டுக்கு லட்சக்கணக்கானோர் வந்தாங்களே அப்படின்னா இந்த ஈவெண்ட்டுக்கு அப்படி யாருமே போக முடியாது. நுழைவு சீட்டு இருக்கிறவங்க மட்டும்தான் போக முடியும். அந்த நுழைவு சீட்டு வச்சிருக்கவங்களுக்குமே ஏராளமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் ஒன்னே யார்கிட்டலாம் அந்த கார்டு இருக்கோ அவங்க மட்டும்தான் போக முடியும். ரெண்டாவது, பாதுகாப்பு காரணங்களுக்காக சிறப்பு விருந்தினர்கள் தவிர மற்ற எல்லா பார்வையாளர்களும் அங்க இருக்கக்கூடிய கம்பி வேலிக்கு பிறகுதான் அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஈவெண்ட் நடக்கிறது chennai நந்தம்பாக்கத்துல இருக்கக்கூடிய ட்ரேட் சென்டர்ல. அங்க ஒரு வளாகத்துல இந்த விழா நடக்குது.
மற்றொரு புறம் நார்மல் கண்காட்சி, எக்ஸ்போ இந்த மாதிரியான விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கு. ஸோ அந்த பகுதிக்கு போறதுக்கு பார்வையாளர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த வளாகத்திற்குள் போவதற்கு பார்வையாளர்களுக்கு அனுமதி கிடையாது. யார் நுழைவு சீட்டு வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அந்த நுழைவு சீட்டு வச்சிருக்கவங்களும் பாதுகாவலர்கள் கேட்கும் போது அந்த அட்டையை காட்டணும். அவங்க சோதனை பண்ணும் போது முறையாக அந்த சோதனைக்கு ஒத்துழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிகழ்ச்சிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் கோஷமிடுவோர், ஒலி எழுப்புவோர்லாம் இந்த நிகழ்ச்சியை விட்டு உடனடியாக வெளியேற்றப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல உங்களுக்கு தேவையான குடிநீர், உணவு உள்ளிட்டவைகளை நீங்க தான் முன்னேற்பாடோட எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புகைப்படமோ வீடியோவோ எடுத்தாங்க அப்படின்னா அந்த டிவைஸை பறிமுதல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல புகை, மதுவுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. கொடிகள், பேனர்கள் இது எதுவுமே அனுமதிக்கப்படாது அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. விசிகா சார்பாகவும் இது இருக்குது. அதே போல தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால கொடிகள், பேனர்கள் இது எதுவுமே இருக்கக்கூடாது. முற்றிலுமாக அரசியல் நிகழ்வாக இது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு முன்னெச்சரிக்கையோடு இவங்க இருக்கிறத பார்க்க முடியுது. அதே போல உங்களுக்கு, அதாவது பார்வையாளர்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற பட்சத்துல அதற்கு நிர்வாகம் பொறுப்பேற்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிர்வாகத்துடைய முடிவே இறுதியானதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல நான்கு மணிக்கு அந்த வளாகத்தினுடைய நுழைவு வாயில் வந்து திறக்கப்படும். அதற்கு முன்பாக எல்லாரும் வரணும். அதாவது விழா தொடங்குவதற்கு முன்பாகவே எல்லாரும் அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் விஜய் இன்று பங்கேற்கக்கூடிய புத்தக வெளியீட்டு விழாவில் இருக்கக்கூடிய நிபந்தனைகள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகத்தினரும் சரி, விஜயினுடைய ஆதரவாளர்களும் சரி, பாருங்க, ஏற்கனவே பிளான் பண்ண ஒரு விஷயத்துக்கு இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும் பொழுது ஒரு பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க அவர் செல்கிறார் அப்படின்னா அந்த இடத்துல மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கறத இப்பவாவது புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து இன்னைக்கு என்ன விஜய் பேச போறாரு, இன்று அந்த நிகழ்வில் என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் நம்ம சேனல்ல லைவா பண்ண இருக்கும். அதையும் தொடர்ந்து பாருங்க.